அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 39வது தசகம் மணித்வீப நிவாசினியில் ஸ்லோகம் 7லிருந்து 11 வரை ஸ்லோகமும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். இப்போது 7வது ஸ்லோகம். மஞ்சோஸ்தி சிந்தாமணி கேஹதஸ்தே பிரம்மா ஹரிருத்ர இஹேஸ்வரश्च खुरा भवन्त्यस्य சதாசிவஸ்து விராஜதே சத்ஃபலகத்வமாப்தஹ. இப்போ இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அம்பாள் எந்த மஞ்சத்தில் உட்காந்துட்டுருக்கா அப்படிங்கிறத வர்ணிக்கிறார். இந்த ராஜராஜேஸ்வரி படத்தெல்லாம் பார்த்துருப்பேள் நீங்கள், அது மாதிரி அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கோ. தே சிந்தாமணி கேஹத்தஹ, கேஹம்னா கிரகம், சிந்தாமணி கிரகத்தில் இஹ மஞ்சஹா அஸ்தி, ஒரு மஞ்சம் இருக்கிறது. பிரம்மா ஹரிஹி ருத்ரா ஈஸ்வரஹா எல்லாரும் 4 கால்களாக இருக்காளாம். சதாசிவஹா து சதாசிவனோ சத்பலகத்வம் ஆப்தஹா, நல்ல பலகையா விராஜதே, அது மேலே அம்பாள் உட்காந்துன்னு இருக்கா, அப்படி இருக்காளாம். அவள் எல்லாரும் சேவகம் பண்ணிட்டு உட்காந்துன்னு இருக்காளாம் அம்பாளுக்கு. அந்த காட்சியை நீங்கள் நினச்சி பாருங்கோ. நம்ம ராஜராஜேஸ்வரி படத்தில் பார்த்துருப்போம் நம்ம, அந்த மாதிரியே வந்து பட்டத்திரி வர்ணிக்கிறார். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். அதோட விளக்கமும் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே சிந்தாமணி கிரகத்திலே இருங்கோ. நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்ப்போம். இப்போது 8வது ஸ்லோகம். தஸ்யோபரி ஸ்ரீ புவனேஸ்வரி த்வம் சர்வேஷ வாமாங்கதலே நிஷண்ணா சதுர்புஜா பூஷணபூஷிதாங்கி நிர்வியாஜ காருண்யவதி விபாசி. இப்போது இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அம்பாள் உட்கார்ந்துட்டுருக்கா அப்படிங்கிறத கற்பனை பண்ணிட்டு நம்ம அங்கே இருக்கோம். இப்போது ஸ்ரீ புவனேஸ்வரி தஸ்ய உப்பரி, ஊப்பர்னா மேலன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா ஹிந்தியில், அதே தான் அது உப்பரி, அதன் மேல் நிர்வியாஜ காருண்யவதி துவம், காருண்யவதியாக இருக்காளாம் அம்பாள். காரணமின்றி நிர்வியாஜம், அம்பாளுக்கு கருணை பொழியறதுக்கு என்ன காரணம் வேணுமா? ஒருத்தர் எப்போவுமே அன்பு மயமாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே அவள் அப்படியே நிர்மலமாக இருப்பாள். அவள் முகத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். எல்லார்கிட்டேயுமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட எல்லார்கிட்டேயுமே என்னம்மா அப்படின்னு கேட்பா. அப்போ உலகத்துக்கே அம்மா. அப்போ அவள் எவ்வளவு காருண்யவதியாக இருக்கணும். அவளுக்கு காரணமே தேவையில்லையே கருணையை பொழியறதுக்கு.
சதுர்புஜா 4 கைகளுடன், பூஷண பூஷிதாங்கி அப்படியே நானாவித ஆபரணங்கள் அணிந்து கொண்டு, அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கோ அம்பாளை. அம்பாளே அழகு. அப்போ அபிராம பட்டர் வர்ணிக்கிற மாதிரி சுந்தரிக்கெல்லாம் சுந்தரி அப்படின்னு வர்ணிக்கிறார் அவர். அந்த மாதிரியா அம்பாள் வந்து அந்த ஆபரணங்களுக்கு அழகு. அம்பாளுக்கு வந்து அழகுன்னு சொல்கிறத விட அம்பாளுக்கு அந்த ஆபரணத்தை போட்டதுனால அந்த ஆபரணங்களுக்கே ஒரு அழகுன்னு வச்சுக்கோங்களேன். சர்வேஷ வாமாங்க தலை, சர்வேஸ்வரனுடைய இடது பக்க துடையின் மீது நிஷண்ணா விபாசி அமர்ந்து கொண்டு சோபிக்கின்றீர்கள். அப்படியே அம்பாள் ஈஸ்வரனோட மடியில் உட்காந்துண்டு, வாமாங்கம்னா இடது பக்கம், சர்வேஸ்வரனோட மடியில் உட்காந்துண்டு அப்படியே நமக்கெல்லாம் அருள் பாலிச்சுண்டு இருக்காளாம் அம்பாள். அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கோ, நம்ம தேகமே குளிர்றது, குளிர்ந்து போய்டுறது. ஏன்னா அப்படியே அம்பாளோட கருணை பார்வை நம்ம மேலே அப்படியே கட்டாட்சிக்கிற மாதிரி நினச்சி பாருங்களேன், எவ்வளவு சுகமாக இருக்குது. நம்ம என்ன வேண்டிக்கணும்னா அந்த கருணை பார்வை எத்தனை ஜனங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கா அம்மா. ஏன்னா நமக்கு வேண்டிக்கிறதுக்காக தெரியறது, மற்றவாளுக்கெல்லாம் வேண்டிக்கிறதுக்கு கூட பாவம் தெரியல. அதை இன்னொரு மதத்தில் சொல்லுவா பாருங்கோ, அவள் பாவிகள் அவளை ரட்சியுங்கள் அப்படின்னு. அந்த மாதிரி பாவம் அது கூட தெரியாத பாமர ஜனங்கள்லாம் எத்தனை பேர் இருக்கா. நம்ம அவளுக்காக வேண்டிக்கணும், அம்மா உன்னோட கருணை மழை அப்படியே அவள் பக்கம் திருப்புமா, லோகத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காமா அப்படின்னு நம்ம நமக்காக வேண்டிக்கிறத விட அடுத்தவாளுக்காக வேண்டிக்கணும். அதைத்தான் பாபா கூட சொல்கிறார், prayers is not for others, prayers is for others அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி இது வந்து எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஸ்லோகம் பாருங்கோ. அம்பாள் வந்து கருணை மழை பொழிய ஆரம்பிச்சுட்டா. ஏன்னா நம்ம வந்து பூர்த்தி பண்ண வேண்டிய நேரம் வந்துருத்து. அங்கே பட்டத்திரிக்கு வந்து எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து குருவாயூரப்பன் காட்சி கொடுக்கறதுக்கு தன்னை தயார் பண்ணிண்டாரோ அது மாதிரி அம்பாளும் இங்கே தயார் பண்ணிட்டு இருக்கா நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்கு. இப்போ 9வது ஸ்லோகம். பிரதிக்ஷணம் காரயசி த்வமிச்சா ஞானக்ரியா சக்தி சமன்விதாத்ர த்ரிமூர்த்திபிः சக்தி சஹஸ்ரயுக்தா பிரம்மாண்ட சர்க்கஸ்திதி சம்ஹிருதிஷ்ச.
இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அத்திர இச்சா ஞான கிரியாசக்தி சமன்விதா. இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஸ்வரூபிணின்னு வருது பார்த்தேலா லலிதா சஹஸ்ரநாமத்தில். அது இங்கேருந்து தான் என்ன எல்லாமே சேர்ந்தவளாக இருக்காளாம். சஹஸ்ரயுக்த ஆதி சக்திகளுடன் சேர்ந்து 1000 சக்திகளோடு சேர்ந்து திரிமூர்த்திபிகி பிரதிக்ஷணம் மும்மூர்த்திகளையும் வச்சுட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்படியே பிரம்மாண்ட சர்க்கஸ்திதி சம்ஹிருதி, பிரம்மாண்டங்களுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அதெல்லாம் அப்படியே விளையாட்டா லீலையாக பண்ணிட்டு இருக்காளாம். காரயசீச்ச செய்விக்கின்றீர். அதாவது மணித்வீப நிவாசினியான தேவி எல்லாருக்கும் ஆதாரமாகவும் அதிதேவதையாகவும் மகாராஜ்ஞியாகவும் இருக்காளாம். மகாராஜ்ஞின்னா என்ன அர்த்தம்? சக்கரவர்த்தினியாக இருக்கா தேவி. கண்களை திறந்தால் சிருஷ்டி, கண்களை மூடினா பிரளயம். உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவளின்னு பார்த்துருக்கோம் இல்லையா லலிதா சஹஸ்ரநாமத்தில். அந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே அம்பாள் வந்து விளையாட்டாக அப்படி சிருஷ்டி ஸ்திதி பண்ணிட்டு சம்ஹாரம் பண்ணிட்டு இருக்காளாம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோம்னா, எல்லாருக்குமே சக்தி கொடுக்குறவ அம்பாள் தான். இப்போ வந்து பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி அப்படின்னு அவள்லாம் சக்தி அவ தன்னுடைய வேலையை அவள் செஞ்சுட்டு இருக்கான, அவளுக்கு சக்தி கொடுத்து அவளை செய்ய வைக்கிறதும் புவனேஸ்வரியான அம்பாள் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். சாத்வம் ஹி வாசாம் மனசோப்யகம்யா விசித்திரரூபாசி சதாப்யரூபா புரஸ்ஸதாம் சந்நிஹிதா கிருபார்த்ரா சதா மணித்வீப நிவாசினி ச. இப்போ 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சாத்வம் வாச்சாம், அப்பேற்பட்ட தாங்கள் வாக்கிற்கும் மனசுக்கும் அடைய முடியாதவாளாக இருக்கலாம். மனசகா அப்பி அகம்யா சதா அப்பி அரூபா, ரூபமும் இருக்குது அம்பாளுக்கு, அரூபமாகவும் இருக்குது. நம்ம கூப்பிட்ட குரலுக்கு எந்த ரூபத்தில் வேணாலும் அவங்க ஓடி வருவா. நமக்கு வந்து அப்படியே அம்பாள் பிரத்யட்சமாக ஆகிற அளவுக்கு நம்ம எந்த தபசும் பண்ணலை. அதனால் நம்ம கூப்பிட்டா வருவாளோ அப்படின்னு நம்ம சந்தேகமே பட வேண்டாம், கண்டிப்பாக வருவாள். ஏன்னா எந்த குழந்தை கூப்பிட்டாலும் அம்மாவே ஓடி வரும்போது ஜெகதம்பா ஓடி வர மாட்டாளா? ஆனால் அவள் எந்த ரூபத்தில் வருவாங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கணும். பகவான் மனுஷ ரூபேணன்னு சொல்லியிருக்கு. நமக்கு ஒரு உதவி கிடைக்கிறது அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன நினச்சிக்கணும், அந்த மனுஷ ரூபத்தில் நமக்கு தெய்வ சக்தி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும்.
கிருபார்த்ரா சதாம் புரஹா, கருணையில் தோய்ந்தவளாக பக்தர்கள் முன் சந்நிஹிதா நிலை கொள்றா, அப்படியே பிரத்யக்ஷமாறா. சதா அதே சமயம் எப்போதும் மணித்வீப நிவாசினீச்ச மணித்வீபத்தில் வசித்து கொண்டிருப்பவளும் ஆவாய். சரி, அம்பாள் அங்கே போயிட்டாலே ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அப்போ இங்கே யார் இருப்பான்னு கேட்கக்கூடாது. அவளுக்கு எத்தனை ரூபங்கள் வேணாலும் எடுத்துக்க முடியும். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அவ. நம்ம இதில் ஹிரண்யகசிபு வதத்தில் நம்ம பார்க்குறோம், அவன் வந்து எதை தட்ட போகிறான், என் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு பிரகலாதன் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அவன் எதை தட்ட போகிறாங்கிறது தெரியாமல் ஒவ்வொரு அணுவுலையும் கர்ப்பமாக உட்காந்துட்டு இருந்தாராம் நரசிம்மர். ஏன்னா அவன் எதை தட்ட போகிறான் எதை பண்ண போகிறாங்கிறது அந்த நிமிஷத்தில் தெரியாது. அவன் எதை தட்டினாலும் அங்கேருந்து ஆவிர்பவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவதாரம் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாத்துலேயும் போய் கர்ப்பமாக உட்காந்துட்டு இருந்தாராம் பெருமாள். அது மாதிரி அம்பாள் எல்லாத்துலேயும் இருப்பாள். எல்லாத்துலேயும் நம்ம அம்பாளை பார்க்கலாம், அம்பாள்லேயும் நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம கூப்பிட்ட குரலுக்கு அவள் ஓடியும் வருவா, ரூபம் எடுத்துட்டும் வருவா, ரூபமாகவும் வருவா, மணித்வீபத்திலையும் இருப்பா. இதுதான் இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 11வது பூர்த்தி ஸ்லோகம். மாதர் மதந்த கரணே நிஷண்ணா வித்யாமயம் மாம் குரு பந்த முக்தம் பந்தம் ச மோக்ஷம் ச ததாஸ்ய சக்தா தாசோஸ்மி தே தேவி நமோ நமஸ்தே. இப்போது இந்த 11வது ஸ்லோகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நாம் ஒன்று யோசிக்கணும். இப்போ இந்திரன்கிறதே இந்திரியங்களுடைய ரெப்ரசன்டேஷன் தானே நம்ம பார்த்தோம் போனோம். அப்போ எல்லாத்தையுமே ஒரு காரணமாக தான் வச்சுருக்கா. ஏன் அந்த 18 கோட்டைகள் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். 10 இந்திரியங்களும் மனசும் 5 பிராணன்களும் 10 இந்திரியங்களும் மனசும் புத்தியும் சேர்ந்து 17 தத்துவங்கள் அடையது சூக்ஷ்ம சரீரம். அதுக்கப்புறம் காரண சரீரம் ஒன்று இருக்குது, அவித்தியமயமான வாசனமயமான ஒரு காரண சரீரமும் இருக்குது. ஸோ மொத்தம் 18 ஆறுது. அப்போ இதெல்லாம் நம்ம கடந்து மணித்வீபத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் பிராணங்கள், இந்திரியங்கள், அந்த கரணம் இதெல்லாம் கடந்து நான், இவை எல்லாமே நான் இல்லை. அதுக்காக தான் ரமண மகரிஷி யார் இந்த நான், நான்கிறது யார் அப்படிங்கிறத விசாரம் பண்ண ஆரம்பித்தார் அவர். இது எல்லாமே நான் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போய்டுறது. இப்போ ஆத்மா வேற அப்படிங்கிறது தெரிஞ்சு போய்டுறது நமக்கு. நேத்தி நேத்தி நான் அல்ல அப்படின்னு இப்படி ஒன்று ஒன்றுத்தையாக தள்ளிண்டே வந்தோன்னு வச்சுக்கோங்க, ஒரு யோகிக்கு ஆத்ம தரிசனம் கிடச்சுடுறது. அப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி சரீரம்தான் மணித்வீபம், ஆத்மாதான் தேவி. நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம மணித்வீபத்துக்கு போக முடியும். சிந்தாமணி கிரகத்துக்குள்ளே அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா மாதிரி நம்ம தியானம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம மனசு ஒடுங்கும். அம்பாளை அப்படியே பிரத்யக்ஷமாக நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து நம்ம மணித்வீபத்துக்கு சிந்தாமணி கிரகத்துக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்காக தான் உள்முகமாக திருப்பு, அந்த கரணம் அப்படியே உள்முகமாக பாரு, உள்முகமாக பாருன்னு ஞானிகள்லாம் எதுக்கு சொல்கிறா அப்படின்னு சொன்னால் ஆத்ம தரிசனம் கிடைக்கும். நம்ம வந்து தேக அபிமானிகளாகவும் நம்ம ஒரு சாதாரண மனுஷாலாக இருக்கோம், நம்ம இந்திரிய அபிமானிகளாக இருக்கோம், நம்ம அடிமையாயிடுறோம் நம்ம. அதனால தான் நம்மளால் ஆத்ம தரிசனம் பண்ண முடியறதில்ல. இப்போ ஹே மாதஹா மதந்த கரணே, என்னுடைய அந்த கரணத்தில் நிஷண்ணா மாம் வித்யாமயம், நீங்கள் வந்து உட்கார்ந்துண்டு என்னை வித்யாமயனாகவும் பந்தமுக்தம் குரு, பந்தங்கள்லேருந்து விடுபட்டவனாக ஆக்கிவிடுங்கள் அப்படின்னு வழக்கம் போல பட்டத்திரி நமக்காக வேண்டிக்கிறார். அசக்தா பந்தம் ச, கட்டுப்பாடுகளற்ற விருப்பு வெறுப்பற்ற தாங்கள் பந்தங்களையும் மோக்ஷம் ச ததாசி. அப்பைய தீட்சிதரே அதான் சொல்கிறார். அதாவது நம்ம அம்பாளை உபாசனை பண்ண பண்ண நமக்கு நிறைய விதமான ஆசைகளெல்லாம் காட்டுவாளாம் அம்பாள். செல்வம் வேணுமா, சொர்க்கம் வேணுமா, எல்லாம் கேட்பா. ஆனால் துர்கா சந்திரகலா ஸ்துதி மாலையில் இதை சொல்கிறார் அப்பைய தீட்சிதர். ஆனால் நம்ம என்ன பண்ணணுமா, திடமாக நம்ம எனக்கு மோட்சம்தான் வேணுமா அப்படின்னு கேட்டுருணுமா. நம்ம அம்பாள் கண்டிப்பாக கனவுல வருவா அப்படின்னு அப்பைய தீட்சிதர் சொல்கிறார் சந்திரகலா ஸ்துதி மாலையில். அது மாதிரி நீ ஏன்னா அம்பாளுக்கு எந்த விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது. ஆனால் நம்மளை சோதிச்சு பார்ப்பா. அதனால தான் இப்போ பாருங்களேன், நிறைய தவம் பண்ணுற வாழ்க்கெலாம் சித்திகள்லாம் கிடைக்கும். அந்த அதாவது அதாவது தான் நீரில் நடக்கிறது, ஆகாயத்தில் பறக்கிறது, லகிமா கரிமா, இந்த மாதிரி சித்திகள்லாம் அவளுக்கு கிடைக்கும். இதில் அடிமை ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவளால் அம்பாள்கிட்ட போய் சேரவே முடியாது.
இதெல்லாம் வேண்டாமா, எனக்கு எந்த மந்திர சக்தியும் வேண்டாம், எந்த சித்தியும் வேண்டாம், எனக்கு மோட்சம்தான் வேணும்னு நம்ம அம்பாள்கிட்ட பிடிவாதமாக நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக அம்பாள் மோட்சத்தை வழங்குறாள். ஹே தேவி தே தாசகா அஸ்மி, நான் உங்களுடைய தாசனாக ஆகி தே நமஹா நமா, உங்களுக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணுறேம்மா, எனக்கு மோட்சத்தை கொடுமா, அந்த பந்தங்கள்லேருந்து என்னை விடுவிச்சுடுமா அப்படின்னு பட்டத்திரி வேண்டிக்கிறார். நாமும் வேண்டிப்போம். அம்பாளோட சிந்தாமணி கிரகத்தை நம்ம மனசுலேயே வர வச்சு அம்பாளை எப்பவும் உபாசனை பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக அந்த பந்தங்கள்லேருந்து முக்தி கிடச்சி அம்பாளோட அப்படியே இரண்டரை கலப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.